ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. சகலமும் சாய், கேள்வியும் நானே பதிலும் நானே. பொன்மொழி அறுபத்தி ஏழு. நம்பிக்கையுடன் பாபாவை வணங்கும் எல்லா இடங்களிலும் துவாரகாமாயியே. பாபாவை தவிர வேறெதிலும் நாட்டம் இல்லாத பக்தர்களாலேயே இது உணரப்படும். அப்படிப்பட்ட பக்தர் ஏழு கடல் கடந்து இருந்தாலும் பாபா அவருடனேயே இருப்பார். இது மூலியமா பாபா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்பிக்கையுடனே எங்கே இருந்தாலும் பாபாவை நம்ம வழிபட்டோம்னா அதுதான் நமக்கு ஒரு துவாரகாமாயி, பாபாவோட வசிக்கும் இடம் அப்படிங்கிறத சொல்றாங்க. இது மொழி இன்னொரு விஷயமும் சொல்றாங்க, ஏழு கடல் தாண்டி இருந்தாலும் பாபாவை நம்ம எங்க இருந்தாலும் மனசார நினைச்சோம்னா அதுவே அதுவே தான் துவாரகாமாயி. எங்கேருந்து பாபாவை நம்ம நினைக்கிறோமோ, எந்த இடத்துல நம்ம பாபா மனசார நினைச்சாலும் நம்பிக்கையோட நினைச்சாலும் அதுதான் நம்மளோட துவாரகாமாயி, பாபா வசிக்கும் இடம் அப்படிங்கிறத இது மூலியமா சொல்றாங்க. நாளைக்கு வேற ஒரு அழகான பொன்மொழியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி.